உள்ளிட்ட தொகுதி பெண்களுக்கு வழங்கிய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர்.
ஆனால் இன்றைக்கு ஏராளமான மகளிர் சென்னை சாலைகளில், குறிப்பாக தமிழ்நாட்டின் சாலைகளில் ஆட்டோக்களில் பவனி வருவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக மகளிர் பேசஞ்சர்ஸ், அதாவது பயணிகள், குழந்தைகள் பள்ளிகளுக்கு அனுப்புபவர்கள் மகளிர் ஆட்டோவாக இருந்தால் மகிழ்ச்சியோடு வந்து ஆட்டோவை தயக்கமில்லாமல் ஏற்றி அனுப்புவார்கள். தயக்கமில்லாமல் உங்களை அந்த ஆட்டோக்களை அவர்கள் அமர்த்திக் கொள்வார்கள். எனவே மகளிரே முடிந்தவரை 100% நீங்களே ஓட்டுவதற்குரிய அந்த தகுதியை, சக்தியை பெற வேண்டும். கணவன்மார்கள், அண்ணன் தம்பிகள், பெரியப்பா சித்தப்பா ஓட்டுநர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு வேண்டுமானாலும் நாம் சலுகை விலையில் வேறு ஆட்டோ வாங்கி தரலாம். ஆனால் இந்த ஆட்டோக்களை பொறுத்தவரை நீங்களே ஓட்டினால்தான் உங்களுக்கு ஒரு பெரிய அளவிலான ஒரு தலைமை பண்பு கிடைக்கும். நீங்கள் ஒரு தொழில் முனைவோராக மாறுகிற போது வாழ்க்கையில் பணம் சம்பாதிப்பது என்பதையும் கடந்து ஒரு மிகப்பெரிய அளவில் சமுதாயத்தில் பல தரப்பு மக்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு, அவர்களிடத்தில் கிடைக்கிற அனுபவமிக்க வார்த்தைகள், இவை எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய வாரிசுகளின் வாழ்க்கையை ஒரு தரமுள்ள வாழ்க்கையாக மேம்படுத்துவதற்குரிய வாய்ப்பாக இருக்கும். எனவே அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது எனக்கு முன்னால் பேசிய நண்பர் துரைராஜ் அவர்களும், நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும், அன்பிற்கினிய நண்பர் திரு ஸ்ரீதர் போன்றவர்களும் மிக சிறப்பாக சொன்னார்கள். சைதாப்பேட்டையில் இப்பொழுது தையல் பயிற்சி ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தினந்தோறும் 75 மகளிர் தையல், 90 மகளிர் தையல் பயிற்சியை மேற்கொண்டு வருகிறார்கள். கடந்த ஜனவரி மாதம் 2ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் சைதாப்பேட்டைக்கு வந்து தையல் பயிற்சி, அழகு கலை பயிற்சிக்கான திட்டங்களை தொடங்கி வைத்தார். முதல் பேட்ச் 90 பேர் மகளிர். அழகுக்கலை பயிற்சியை பொறுத்தவரை 50 பேர், 150 பேர் பயிற்சி முடித்து இப்பொழுது பல்வேறு இடங்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் முயன்று கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நாளை மறுநாள் இன்னொரு பேட்ச் முடிவடையவிருக்கிறது. ஒரு 140 பேர், 90 பேர் டெய்லரிங் முடித்தவங்க, 50 பேர் அழகுக்கலை முடித்தவங்க. இதுக்கப்புறம் அடுத்த பேட்ச் இன்னும் 2 நாளில் திரும்பவும் ஸ்டார்ட் ஆக போகுது. வருஷத்தில் ஒரு 1.5 மாதத்தில் ஒரு பேட்ச் போது 12 மாதத்தில் ஒரு 8 பேட்ச் வந்து 140 140 ஒரு 8 பேட்ச் வரப்போகிறாங்க. அப்போ ஏறத்தாழ ஒரு 1100 1200 மகளிர் வருடந்தோறும் இன்றைக்கு நம்முடைய சைதை தொகுதியில், குறிப்பாக சைதை தொகுதிக்கு மட்டும்தான் இது, வேறு எங்கிருந்து வந்தாலும் கூட நம்ம அந்த தொகுதியில் அந்த வாய்ப்பை பெறுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கிறோம். ஆனால் சைதை தொகுதியை சார்ந்த மகளிருக்கு மட்டும் ஒரு 1100 மகளிருக்கு ஆண்டுதோறும் டெய்லரிங்கும் இந்த பேஷன் டெக்னாலஜியும் பயின்று அவர்களுக்கு அவருடைய வாழ்க்கையில் ஒரு சிறப்புக்குரிய நிலை கிடைத்து கொண்டிருக்கிறது. அதையும் இப்போது நாம் தொடங்கி வைக்கிறோம். இப்போ இந்த நிகழ்ச்சி முடித்து அடுத்த ஒரு நிகழ்ச்சிக்கு போக போகிறோம் 10 மணிக்கு. அந்த நிகழ்ச்சி VKN மண்டபத்தில் நடக்குது. அது என்னன்னா, இப்போ சைதாப்பேட்டையில் யாரெல்லாம் 12 முடித்தாங்க.
நம்ம கழகத்தை கொஞ்சம் ஆட்டோக்கு வழி விடுங்க. ஆட்டோ கொஞ்சம் ஃப்ரீயாக வரட்டும். கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டோ வர்றதுக்கு கொஞ்சம் வழி விடுங்க. கொஞ்சம் வாங்க, வேகமாக வாங்க.
மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கள் உங்களுக்கெல்லாம் நம்முடைய மருவேண்ணன் CV Ganesan அவர்களுடைய வாயிலாக உங்களை எல்லாம் ஆட்டோ உரிமையாளராக்கி உங்களுடைய வாழ்க்கையில் வளங்களை பெற்று நீங்கள் குடும்பத்தில் அத்தனை சகல வசதிகளோடு.
Mahalakshmi, Mohanalakshmi, Vanitha, Vanitha, Kanmani, Saroja, Sabura Beevi, Salak Mary,
புதிய தலைமுறை,
Sangeetha, Priya, Sangeetha, Priya, Reshma Begum, Reshma Begum, Shweta, Sukanya, Saranya, Renuka, Reshma Begum, Jothi, Jothi, Pavithra Dayalan, Pavithra Dayalan, Valli, Stella Mary, Stella Mary, Kathirmoorthy, Kandamani, Rekha Nataraj, Archana, Valli, Geetha, Jebamalai.
இந்த ஆட்டோ ஓட்டுகிற சகோதரிகளுக்கும் அதே மாதிரி இப்போ கட்சியின் சார்பில் நாங்கள் 2 செட்டு ட்ரெஸ்ஸு தரோம், 2 தானே, 2 செட்டு சீருடை தரோம். அது இல்லாமல் டிவிஎஸ் கையில் பேசி அவங்க கையிலையும் ஒரு 10,000 ரூபா வாங்கியிருக்கிறோம். அந்த 10,000 ரூபாயும் இப்போ உங்கள் கையில் கொடுக்க போகிறோம். ஆளுக்கு இங்கே வர்றவங்களுக்கு ஒரு 10,000 ரூபா 2 செட்டு ட்ரெஸ்ஸு இந்த மேடையில் தரோம். ஆட்டோவை முடிஞ்ச அளவுக்கு நீங்களே ஓட்டின்னு போங்க. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நமக்கு மிகப்பெரிய சப்போர்ட் செஞ்ச போக்குவரத்து துறை சார்ந்த.
என் பேர் வனிதா, நெருப்புமேட்லேருந்து வந்திருக்கேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. திரு தளபதி ஐயா அவர்களுக்கும், மா சுப்பிரமணிய ஐயா அவருக்கும், கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கும், பாஸ்கரன ஜான் அண்ணா அவர்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா பெண்கள் முன்னேற்றத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒன் பை ஒன்னாக மூவ் பண்ணுறாங்க. ஸோ இதை பார்க்கும் போது கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட இந்த மாதிரி ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. இது பெண்கள் முன்னேற்றத்துக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ மூவ் பண்ணுறாங்கன்னும் போது ரொம்ப கஷ்டமாகவும் ரொம்ப பெருமைப்படுறேன் நான். இந்த ஆட்சியில் இவ்வளோ நல்லா நடக்குது அப்படின்ட்டு. ரொம்ப நன்றி ஐயா. நன்றி ஐயா. தொழிலாளர் திரு அமைச்சர் அவர்களுக்கும் கணேஷ் ஐயாவுக்கும் நன்றி.
13வது மண்டல குழுக்களின் தலைவர்களும் முறையை சைதை மேற்கு மற்றும் கிழக்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள் இனிய சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, நண்பர் துரைராஜ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்ற மேற்கு கிழக்கு பகுதிகளை சார்ந்த வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களே, மாவட்ட பிரதிநிதிகளே, வங்கிகளின் அதிகாரி.